Welcome to multi business ideas. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் லீஸுக்கு அல்லது விலைக்கு கோழி பண்ணைகள் இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. அவர்கள் அவர்களுக்காக நம்ம ஒரு பண்ணையை வந்து விசிட் பண்ண போயிருக்கோம். இது வந்து விலைக்கு வந்த பண்ணை. இந்த பண்ணையோட டீட்டெயிலை வந்து நான் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த காண்டாக்ட் நம்பர் நான் கடைசியாக உங்களுக்கு தரேன். உங்களுக்கு எது எது விருப்பம் இருந்தாச்சுன்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. பண்ணையோட நீளம் பார்த்திங்கன்னா நூறு அடி நீளம், அகலம் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி அகலம். பண்ணை வந்து இப்போதைக்கு ஒரு சிமெண்ட்டு குடோனாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலே பண்ணைக்கு வச்ச டேங்கெல்லாம் அப்படியே இருக்குது. ஆனால் அந்த பண்ணைக்கு வர ஓஸு லைனு எல்லாம் கலட்டிட்டாங்க. அது வேணால் ரெண்டாவது போட்டுக்கலாம். வெளியே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வரிசையாக வச்சு விட்ருக்காங்க. எல்லாமே காய்க்கக்கூடிய தென்னை மரம், நல்லாவே காய்ப்பு இருக்குது. பண்ணை சுற்றி ஓரமாக மரங்கள் இன்றைக்கி இருக்கிறதுனால பண்ணைக்கு நல்ல குளிர்ச்சியான ஒரு சூழல் தான் அமைஞ்சிட்ருக்கு. தென்னை மரங்களை பார்த்தா போ தெரியும், உயரமாக உயரமாட்டு தான் நிற்கிது. பண்ணையை விட்டு ஒரு இருபது அடி தள்ளி தான் தென்னை மரங்களை வச்சுருக்குறாங்க. அதனால் ஓடுக்கு எதுவும் டேமேஜ் ஆகாது. பண்ணைக்கு போக்குவரத்து பார்த்திங்கன்னா இரண்டு வழியில் போக்குவரத்து இருக்குது. ஒரு ஒரு பாதை இருபது அடி, இன்னொரு பாதையும் இருபது அடி பாதை இருக்குது. பண்ணையை சுற்றிலும் வந்து இடம் விட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. பண்ணைக்கு வலது பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பத்தடி பாதைக்கு வழி விட்டுருக்குறாங்க. தேக்கு மரங்களை பார்த்திங்கன்னா பக்கத்து இடத்துல உள்ளது. பண்ணையை சுற்றிலுமே நல்ல இடம் விட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. சுற்றி நல்ல காத்தோட்டம் உள்ள ஏரியா ஏரியாவாக தான் இது இருக்குது. பார்த்து சுற்றுப்புற சூழல் எல்லாமே குளிர்ச்சியான உள்ள ஏரியாவாக தான் இது இருக்குது. தண்ணீரும் பார்த்திங்கன்னா இரநூறு அடி போர் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு இன்ச்சு தண்ணி சப்ளை எப்போதும் இருக்குது.
இவர் ஒரு ஒரு நாளாக ரெண்டு இன்ச்சு தண்ணி வந்துட்டே இருக்கும். அதுக்கு சும்மா.
இடம் பார்த்திங்கன்னா மொத்தத்தில் பதினாலு செண்டு உள்ளே ஒரு பெறை மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. போரு பண்ணைக்கு உள்ளே தான் இருக்குது. போரு பார்த்திங்கன்னா இரநூறு அடி, ரெண்டு இன்ச்சு சப்ளை வந்து வருஷம் ஃபுல்லாக கிடைக்கிது. தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. அதே போல் பண்ணையோட அமைப்பு பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லுமே வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு தான் போட்டிருக்கிறாங்க. கீழே ஃபுல்லாக ப பனங்கம்பால் பனி போட்டிருக்கிறாங்க. இப்போ உள்ள லேட்டஸ்ட் பண்ணையிலலாம் இரும்பு பைப்புகளால் அமைச்சிருப்பாங்க. ஆனால் இது வந்து பழைய காலத்து முறைப்படி பனங்கம்பால் பனி அமைச்சிருக்கிறாங்க.
ஃபோன் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன்.
இப்போ தீவனம் வண்டி வர்றதுனா நம்ம இப்போ வந்த ரூட்டு தான் வரணுமோ?
உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுனா ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க.
ஓ, இந்த பக்கம்.
இந்த தெரிகிற ரெண்டுமே வந்து வழிப்பாதை பண்ணைக்கு, ரெண்டுமே இருபது அடி பாதை. இது வந்து ஸ்ட்ரைட்டாக முன்னால் உள்ள பாதை. நம்ம வந்த பாதை வேறு, இப்போ போகிற பாதை வேறு. இந்த பாதையுமே நல்லா தெளிவாக அத்தம் வர நல்லா நீட்டாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது தேவைப்படுனா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
சரி, அந்த பணம் இருக்கும்.
நன்றி, வணக்கம்.